Hi friends, welcome to Kuttimas Kurkure. ஒரு வருஷம் முழுதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும் போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியதாகும். வைகுண்ட ஏகாதசி நாள்ல எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையுடன் பெருமாளின் திருவடிகளை கதி என்று பற்றி இருக்கிறாரோ அவருக்கு பெருமாள் பரிபூரண அருளை வழங்குவார். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்ப துவங்கி எப்ப முடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடலாம் வாங்க. வைணவர்கள் மட்டுமின்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரத நாள் தான் வைகுண்ட ஏகாதசி தினம். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வீதம் வருஷத்துக்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி, டிசம்பர் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்துள்ளது. இதில் முதலில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வருகிறது. இது கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் அமைந்துள்ளதால் கூடுதல் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு நாலு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து இரண்டு வரை மட்டும்தான் ஏகாதசி திதி உள்ளது. அதற்கு பிறகு துவாதசி துவங்கி விடுகிறது. இதனால் இரண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற குழப்பம் பலருக்கும் இருக்குது. ஒரு நாளில் சூரிய உதய நேரமான காலை ஐந்து ஐம்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்தில் என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்கின்றன. அந்த வகையில பார்க்கும்போது ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதசி திதி துவங்குகிறது. அதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது. ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கினாலும் அன்று காலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும்.
ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழும். அதாவது சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பான நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதே ஐதீகம். ஜனவரி ஒன்பதாம் தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஜனவரி பத்தாம் தேதி காலை சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் செய்ய வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி பகலில் இரண்டு மணிக்கு பிறகு பாராணை செய்யும் நேரத்தில் பலவிதமான காய்கறிகளை கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு உபவாசத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தை தொடர வேண்டும். அன்று இரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வைகுண்டஏகாதசி விரதத்தை எந்த நாள்ல துவக்கணும், எந்த நாள்ல கண் விழிக்கணும், இது மாதிரியான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.